அப்படியே என்னடி ஆச்சு வெக்கமா? ஆம்பளை வரம் போச்சல்லவா? ஒரு இந்த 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 இந்த
ரெண்டு சோறு பொங்கட்டுமா, சோள சோறு பொங்கட்டுமா,
ஒரு இந்த
ரெண்டு சோறு பொங்கட்டுமா, சோள சோறு பொங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஏ எள்ளு சோறு வேணாம் மாமி, பொங்கல் சோறு வேணாம் மாமி, உங்களோட கம்மஞ்சோறு போதும் மாமி, உங்களோட கம்மஞ்சோறு போதும் மாமி.
கறி குழம்பு வைக்கட்டுமா,
அப்படியே
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா?
ஏ கறி குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி, உங்க வீட்டு புளிக்குழம்பு போதும் மாமி, உங்க வீட்டு புளிக்குழம்பு போதும் மாமி.
பயந்தே போனேன். நான் கூட மருமகமா இருக்கேன்னு நினைச்சு ஆட்டுக்கறி எடுத்து இதா ஒரு வகுட்டு ஒதுக்கி கறியா
நீ எப்படி பண்ணாலும் புரட்டி விடுவேன். ஆமா
எலும்பா ஒரு வகுட்டு ஒதுக்கி எலும்புண்டை நல்லா சாப்பிட்டு எலும்பு குழம்புண்டா வச்சிருக்கிறேன்.
சரி. ஏய் எலும்பு.
அதை விட்டுட்டு மாமியாட்ட போய் பூ பூ பூண்டு ஓட்டியா நீங்க அந்த குழம்பையும் கிடைக்கிறாங்கன்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல.
இல்ல மருமக மருமகள் மண்டை குழம்பு வச்சிருக்கேன்.
ஆமா.
பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு சட்டை எடுக்கட்டுமா, பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு சட்டை எடுக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஏ பட்டு வேட்டி வேணாம் மாமி, பட்டு சட்டையும் வேணாம் மாமி,
அப்புறம்
எங்களுக்கு இனிமேலு காவி வேட்டி போதும் மாமி, எங்களுக்கு காவி வேட்டி போதும் மாமி.
சின்ன மகளை அனுப்பட்டுமா, பெரிய மகளை அனுப்பட்டுமா,
அப்படி சூப்பரு.
சின்ன மகளை அனுப்பட்டுமா, பெரிய மகளை அனுப்பட்டுமா, சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க.
ஏ சின்ன மகளை அனுப்ப வேணாம், பெரிய மகளை அனுப்ப வேணாம். போடு இந்த போடு இந்த போடு. சின்ன மகளை அனுப்ப வேணாம், பெரிய மகளை அனுப்ப வேணாம். இன்னைக்கு ஒரு ராத்திரி எஸ்ரு நாங்கூர்ல மேடைக்கு பின்னாடி நீங்க வந்தா மட்டும் போதும் மாமி.
முன்னாடி வந்தா மட்டும் போதுமாமி.
நான் வந்து என்ன பண்ண போறீங்க?
உன்னை பார்க்க ஒரு மாதிரி நோக்கமா இருக்குல்ல.
2 4 பேர் நம்ம கிட்டி தான் அடிக்க முடியும். டண்டாக்கு டண்டாக்கு டண்டாக்கு. அங்க நீ காட்டுக்கு போறான். அடியே உங்க மச்சான் வந்தாரா?
வந்தாரு வந்தாரு.
எங்க மச்சான் என்
ஆகா நீ மச்சான் அப்படி
ஒரு பொம்பளை தாவணி இப்படி போடலாமா?
எப்படி போட?
ரெண்டுக்கு நடுவில் போட்டிருக்க.
என்ன மறைக்க?
அந்த மலையத்தை
ஆன மலையவா?
ஆன மலை இல்ல,
அழகர்வேல் மலையவா?
இந்த மலையத்தை.
என் தம்பி ஆதிஸ்வரன் சொன்ன பின்னாடி மறைக்காம இருப்பானா?
அப்படி இருந்தா தான் பொம்பளை லட்சணமா? ஏண்டி
பொம்பளையா லட்சணமா?
புடவைய கட்டு. என்ன?
எங்க அவளை
சரி, என்ன எத்தனை போட்டு வச்சிருக்க?
கண் திருஷ்டி பற்றும்
அவ்வளோ அழகா இருக்க.
ஒரே கண்ணு வச்சிருவாங்க.
அடி எங்க அப்பா, 1 எங்க கிட்ட காட்டு, 2 3 கீழே போட்டு வச்சிருக்கிய.
இந்த ஆந்திரா அழகின்னு பட்டம் பரிசு வாங்கினவன் நான். ஆந்திரா அழகி, உலக அழகின்னு பேரும் புகழ் வாங்கினவன்.
சரி சரி.
அப்படியா? சரி, தொழில் அழைச்சு போயிடலாம்.
ஏண்டி இவர் யாரு?
அவர் தான் எங்க ஐத்தமையன்.
உங்க ஐத்தமையன் உன்னை கட்டிக்கிற போறவரு.
ஆமா.
இனிமே கட்டிக்கிற போறவரா இல்ல கட்டிக்கிட்டவரான்னு தெரியல.
உன்னைய அடியே இவர் உன்னை ஏமாத்திட்டாரு.
ஏன் மாத்தின?
ஆமா, உனக்கு தெரியாம ஒரு சக்காலத்தி ஒண்ணு வச்சிருக்காரு அவரு.
எனக்கு தெரியாமையா?
ஆமா, அந்த ஊர்க்காரர்கள் இதுக்கு முன்னாடி வந்துட்டு போனா அவ.
ஏண்டா அவதாரி போல
உன்னை விட்டு வேற ஒருத்தையும் பாப்பனா, உன்னை விட்டு வேற ஒருத்தையும் பாப்பனா. அந்த
எஸ் நாங்கூரை சேர்ந்த ஒய்யா தேவர் வாரிசுகளின் சார்பாக இங்கு மருதமணி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறார்கள். மற்றும் எனக்கும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
சரி, அவளை கூப்பிடுவோமா? நன்றி சொல்லிடுறோம்.
இந்த சால்வையை போடுறதுக்கு 500 ரூபா காசு கொடுத்தாரு. காசுல தான் இருக்க முடியும். அப்புறம் காசு தானே வேலை.
ஏன்னா தீபாவளி வந்துருச்சுல்ல.
காசுலயே இருக்கிற காசுக்காக தானே காலையில வேலைக்கு ஓடுற. அப்புறம் காசுலயே இருக்காரு காசுலயே இருக்காருண்டா காசு இருந்தா தானே ஏதாவது பண்ண முடியும். தீபாவளி வேற வந்துருச்சு, துணிமணி வேற எடுக்கணும்.
சரி,
ஏய் இருமச்சான், நன்றி சொல்லிக்கிறோம். இருந்தாலும் பொன்னாடை போத்திருக்காங்க. அவர் பேர் என்னப்ப?
ஆமா ஆமா,
ஒய்யாத்தவர் வாரிசுகள் எங்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திருக்கிறார்கள். ஒய்யாத்தவர் குடும்பத்தார்களுக்கும் இந்த நாங்கூர் கிராமத்தார்களுக்கும் நாங்கூர் இளைஞர் நற்பணி மன்றத்தாருக்கும் முதல்ல இளைஞர்களுக்கு நன்றி சொல்லணும்.
கண்டிப்பா.
உண்மையிலேயே நம்மளை இன்னைக்கு கஞ்சி குடிக்கிறோம்னு சொன்னா இளைஞர்களுக்கு அருவாகத்தை என்ன அவங்க மனசு வச்சதுனாலதான் நம்ம இங்க வந்திருக்கிறோம்.
ஆமா, உண்மைதான்.
இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
ஆமா.
என்ன என்ன வர்ற இவ்வளவு தகடப்படுற?
சரி மாமா வாங்க மாமா, நல்லா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீ? என்ன வெறும் மஞ்ச மஞ்சள்ல வந்திருக்கிறீங்களே எப்படி? சரி இப்ப நம்மளாம் எங்க போறோம் தெரியுமா?
அப்படிதான் நம்ம எல்லாம் எங்க போறோம்?
காட்டு காவலுக்கு போறோம்.
காட்டுக்கு என்ன மரத்துக்கு போற காட்டுக்கு அங்க இருந்து வந்துட்டா என்ன பாரு, என்கிட்ட இதையும் பாருண்டு ஆளு அச்சும் இல்லாம பொச்சும் இல்லாம.
நீங்க
ஏய் ஏய்
இருங்க இருங்க இருங்க. யார் நீ?
நீ யாரு? நீயா நாக்கு அடக்கி வச்சு ஒட்ட ஒட்ட அறுத்து.
யார் நீ? யார் முதலின்னு கேட்டேன். நான் வந்ததுல எதுவுமே உனக்கு பேச. யார் நீ?
நீ யாரு?
நீ வாட்டுக்கு வரைய யார் நீ?
நீ யாரு?
யார் அச்சுமில்ல மொச்சுமில்ல யாரு நீயா?
இல்ல நீ தாண்டி இங்க என்ன இங்க என்ன மரியாதை?
நானாடி எடுபட்ட முண்டை ஏண்டி சக்காதி மூணு காசு முண்டை. யார் நீ முதல்ல? நீ கொஞ்சமா அறிவு இருக்கா உனக்கு?
எலும்புக்கு ஒரு மொழி வச்சு
உனக்கு இருக்கிற நாலு இடமே நல்ல வச்சு சூப் வச்சு குடிச்சு போயிருவேன். நீ எல்லாம் பொம்பளை, நீ எல்லாம் மருதமணி இல்ல, இவ பொம்பளை.
எத்தனை சொல்லிட்டா சொல்லுப்பே.
அடவ பொம்பளை.
என்னடா தாய்ப்பல ஏன் ஏன் சொல்றேன் இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறேன்.
ஐயோ அது கொட்டாச்சியும் இல்ல, அது பந்து.
எது வந்து
வெயிலுக்கு வந்த வேனை கட்டி மாதிரி வச்சிருக்க உனக்கே இப்படின்னா நீ எல்லாம் பொம்பளை, நீ எல்லாம் பொம்பளை, நீ எல்லாம் பொம்பளை.
ஏ நீ எல்லாம்
பொம்பளை எப்படி இருக்கான்னு தெரியுமா? நீ எல்லாம் பொம்பளை, நீ எல்லாம் இன்னும் ரெண்டு பேரும் நான் மஞ்ச மஞ்சள் வந்திருக்கேன்.
முதல்ல நீ எல்லாம்
நீ எல்லாம் உனக்கு ஏ காலை கட்டாத முகரைய பாரு, முகரைய.
என் காலால என்ன ஒன்ன காலி
இது காலாது கண்ணகரேன்னு இருக்குது. இதெல்லாம் காலா?
இல்ல ஒன்ன காலி எதுல குறைத்த? காலில் குறைத்தலாம், என் கையில குறைத்தலாம், என் மண்டையில குறைத்தலாம், இல்ல புடவையில குறைத்தலாம், எதுல குறைத்தலாம் இருக்கேன்?
போமட்டு அதுலதான் குறைச்ச, அதுல தாண்டி குறைச்ச. நீ எல்லாம் பொம்பளையா? பொம்பளையா பூலாந்தேவியா? உனக்கு ரசனை இல்லையா? நீ எல்லாம் என்ன ஆம்பளை? உனக்கு ரசனை இருக்கா இல்லையா? சோத்துக்கு சோத்து பண்ணி இவர்கிட்ட என்ன மதிக்கிறா? என்னது என்ன அடியே நொடி எடுத்து நான் அடிச்சு மண்டைல புலந்துருவேன்.
நல்லா ஏய் அடியே அடிச்சு விடு அடிச்சு விடுறி அடிச்சு விடுறி.
அது அடிக்கிறதெல்லாம் ஓ வேலை. என்ன என்ன மயிர் கடிக்க சொல்ற?
ஆறு அடக்கி வச்சு பேசு.
போ முதல்ல. உனக்கு அடி இங்க ஒட்ட பிடிச்சி நறுக்கி விடுவேன் பாத்தியா?
நறுக்குவேன் நறுக்குவேன் அப்படியே தட்டி விடு தட்டி தேங்காய் தண்ணி மாதிரி தட்டி விடுவேன்.
ஏய் நீ எல்லாம் இங்க நீ முதல்ல பொம்பளை மாதிரி பேசுது. என்ன ஒரு பக்கம் இது என்ன கட்டி வந்த மாதிரி இருக்குது?
ஏன் பொம்பளை இல்லாம?
என்னது இது?
பொம்பளை இல்லாம என்ன மரியாதை?
என்ன நீ எல்லாம் பொம்பளையா? நீ எல்லாம் பொம்பளையா? ஏய் பொம்பளை எப்படி இருக்க?
ஏய்
நான் பொம்பளை, நான் எப்படி இருக்கேன்? நீ எப்படி இருக்க?
எப்படி இருக்க?
பொம்பளையா நீ?
எப்படி இருக்க?
நான் எப்படி இருக்கேன்?
ஏன் ஒண்ணுன்னா காமி, ஒண்ணுல எதுல நான் குறைச்சலா இருக்கேன்?
எல்லாத்துலயும் தான் குறைச்ச.
எதுல குறைச்ச?
உன் காலை காட்டு, காலை காட்டு மறு.
ஏன் போங்கால காமி.
இந்தா
இளைஞர் ஊரா போயிடுவாங்க திமுக திமுக அப்புறம்
சீமக்கரையில போய் உட்காந்து என்ன பண்ணுவாங்க?
அங்க போய் தக்க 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 தாய விளையாடுவாங்கட்ட.
ஏய் ஏன் அது சீமக்கரையில உட்காந்தாதான் தாயம் விளையாட வருமா?
அங்க போய் உட்காந்தாதான்
ஏய் உனக்குலாம் ரசம் தெரியா? ஏய் ரசனை இருக்கா இல்லையா? ஒரு பொண்டாட்டி உனக்கு பத்தலையா?
ஏன் இவனுக்கு என்ன என்ன
கேரு கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி உனக்கு வப்பாட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் போல இருக்கு நீ.
யாரு யாரு கிளி யாரு?
ஆமா கிளி கிளினா கிளினா ஏ கிளி நாண்டி, குரங்குதான் நீ.
ஆமா ஆமா நான் ஏ கிளி நீ தாண்டி குரங்கு, நான் கிளி.
யாராவது என்னை குரங்குன்னு சொல்ல சொல்லு,
யாராவது என்னை குரங்குன்னு சொல்ல சொல்லு, குரங்கு வரைஞ்சு விட்டுருவேன் என்னை குரங்குண்டா.
சொல்லுங்க எல்லாம். பாத்தியா?
இருமா, இந்த அளவுக்கு ஈடாகாமா?
ஆதீஸ்வரா
நீங்க என்ன பெரிய ஆஸ்பத்திரியில இருந்து வந்தீங்களா? கண்ணு கண்ணு தெரியலையா?
வா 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 ஆதீஸ்வரா.
ஒன்னதான் முத்தம் கொடு.
என் தம்பி ஆளுங்க வேற தாளம் போடுறதெல்லாம் முன்னாடி என் தம்பி மாதிரி யாரும் முடியாது.
இல்ல அரியா மருதாணி.
நீ அண்ணன் தாக்குன்னு பெரிய அவசாரி போல இருந்திருக்க. இல்ல
இல்ல முத்தம் கொடு முத்தம் கொடு கேக்குறாரு, எதுக்கு?
அது என்ன நோங்கி வரல, நீ கீழே ஊடால இருந்துக்கிறோம் வந்திருக்காப்ல.
பெரிய ஆஸ்பத்திரில இருந்து வந்திருக்க அவரோட கண்ணு என்ன தெரியல, உன் அழகுக்கு ஈடாக முடியும்.
இருந்தாலும் கோவிக்காத. அம்மா ரெண்டு பேரும் என்னதான் இருந்தாலும்
ஏய் பொம்பளை பொம்பளை,
வெட்டிக்காரன் போயிட்டியா? வேற வேசந்தே பொம்பளை மற்ற தூரம் ஒத்து ஐயோ பெட்டிக்காரன் போயிட்டியா?
நீ பொம்பளை வேஷம் போட்டிருக்கல,
வரந்தடிக்க வேலை. ஐயோ ரெண்டு பேரும் அக்கா வச்சு ஆயிட்டோம்.
என்ன பண்றிய? ஏய் யார் அக்கா தங்கச்சி?
நம்ம ரெண்டு பேரும்
அவனுக்கு ரசனையே இல்ல, அவன் ஒன்னே புடிச்சு வச்சிருக்கிற. நீ இப்படி சிரிக்காத, கொண்டே இருவேன் உன்னை நான்.
என்ன
அண்ணே பொழந்து வை வர என்ன? நான் முருகன் சொல்லிவிடுவேன்.
நம்ம ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள ஒத்தையில போக பயமா இருக்கு.
நான் அதுக்கு ஏ உனக்கு மூத்திரம் வருதுன்னா போ, என்ன எதுல கூப்பிடுற?
மூத்திரம் முட்டிக்கிட்டு வா, ஒண்ணுக்கு கொஞ்சம் துணைக்கு வா.
ஐயோ உனக்கு நான் துணையா?
ஏன்
அது சரி, நீ அங்கே விட்டுட்டு வந்துருவேனே.
இவங்களை பாப்பா அம்மா.
நாங்களும் காட்டுக்கு போற முன்ன பின்ன போயிருக்கியா?
நான் காட்டுக்குள்ளப்பா, நான் காட்டுக்குள்ள.
ஏன் அழுவுற?
ஐயோ நான் காட்டுக்குள்ளே வர.
ஏன்?
ஐயோ அங்க யானை சிங்கம் கரடி புளுத்துருச்சு.
ஏய் புலி சிறுத்தை, உன் முகரைய பாரு, முகரைய.
புலி அதெல்லாம் இருக்கும்.
நீ வந்தாச்சு, நானும் வந்தாச்சு, அவங்களும் வந்தாச்சு.
ஆமா யாரு?
எங்க மாமா எனக்காத்தான் வராரு. அவரு ஏய் முகரைய பாரு, எனக்காத்தான் வராரு.
என் மாமா எனக்காக வருவாரு. வா மாற பாரு, வாடி உடனே
உன் முகரைய பாக்கு யூசி இப்படி உன் இதெல்லாம் அவருக்கு தெரியாதா?
வா. இதெல்லாம் தெரியாதா? ஓ எனக்கு தெரியாதா? நீ பெட்டிக்காரன் வச்சிருந்தவன்னு எனக்கு தெரியாதா?
என்ன நீ மிருதங்காரன், நீ மிருதங்கார.
ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னைய பார்த்திருந்தேன், கண்டிப்பா உன்னை தாண்டி கல்யாணம் முடிச்சிருப்பேன்.
ஓ ஏ நீ ஒரு 3 காசு முண்டை போ, மொட்டு முண்டையில.
அப்படி ஒரு பிகரா, இவ்வளவு அழகு என்ன, அடடடடடடா.
ஏ ரொம்ப ஒட்டி நிக்காத உரசு.
ஏ எல்லாம் மொட்டு முண்டைய போல இருக்கு. அது என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னைய பார்த்திருந்தா ஒரே புடிங்க புடிங்கி.
அந்த அளவுக்கு நீ அழகுல குறைச்சடி.
ஐயோ
நீ எல்லாம் இப்படி தெரியாத எதுக்கு?
அண்ணே உண்மையிலே அவர் அழகா இருக்காரா?
ஏன்?
ஏய் ஒரு மாதிரி தலையாட்டுறாரியா?
ஆமா அழகுண்டா அழகுதான் வந்து பார்க்கணும்.
நீ என்ன ஒரு மயிரும் இல்ல மூஞ்சில.
வந்து பாரு.
என்ன இருக்கு?
அம்மா
கூட்டிட்டு போலாம். அம்மா.